சும்மா வீலிங் தூக்கிட்டு போகுது.
லோடு இறக்கக்கூடிய கம்பெனிக்கு போகிற பாதை இதுதாங்க. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா டிராக்டருங்கெலாம் நிறைய லோடு ஏற்றிட்டு வருது. இந்த கடப்பா கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேக் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி டிராக்டரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
கரம்பு கரம்பாக போய்கிட்டு இருக்குங்க. இந்த கம்பெனியுடைய பின்பகுதிக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து நிப்பாட்டிட்டேன். சிமெண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இது என் பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா, ஆட்டு மயிருன்னு நினைக்கிறேன். இன்னும் என்னென்ன தான் இதில் கலப்பாங்களோ, இல்லை இதில் தான் கலக்குறாங்களா, வேறு ஏதாவது பயன்படுத்துகிறாங்களான்னு ஒன்றுமே புரியலைங்க. ஆட்டு மயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வேஸ்ட்டுங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நார், இன்னும் என்னென்ன தான் இதில் கலப்பாங்களோ எனக்கு தெரியல. உங்களுக்கு இன்னும் மீதி ஏதாவது பேலன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம என்கிட்ட பகிர்ந்துக்கங்க, எனக்கு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஐயோ ஐயோ, புழுதி மண்ணில் அப்படியே கச கச கசன்னு நடக்கிறதுக்குள்ளே என் காலெல்லாம் ஃபுல்லாக புழுதி அப்படியே ரொம்பிருச்சுங்க. உள்ளே போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுக்காக போயிட்டுருக்கேன்னா, அந்த சேஃப்டி கார்டுன்னு சொல்லி வாங்கணும். அது வாங்கினா தான் வந்து உள்ளே விடுவாங்களாம். அதை வாங்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டிவி போட்டு விடுவாங்க. பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு இருந்து திருப்பி இந்த புழுதியில் அப்படியே நடந்து போனோன்னா வண்டிங்க போயிட்டு போயிட்டு வரதுனால அப்படியே ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக புழுதி மண்ணாகவே ரொம்பிருச்சுங்க. வாங்க போயிட்டு அது முதல்ல சேஃப்டி கார்டு வாங்கிட்டு வருவோம். டிவி பார்த்தா தான் நமக்கு சேஃப்டி கார்டு தருவாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த தண்ணி டேங்கர் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே போகுதுங்க. ஏன்னா அந்த புழுதி பறக்காமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே போகுது.
புகை பறக்குது. இந்த ஹெல்மெட்டு, இந்த ஜாக்கெட்டு, அதுவும் ஜாக்கெட்டு 1000 இடத்துல கிழிஞ்சிருக்குது. சரி ஓகே, இந்த இதெல்லாம் கூட நான் சகிச்சுக்குவேன். ஷூன்னு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, 50 ரூபா வாடகை அதுக்கு. அது பார்க்குறீங்களா? ஷோ கையில் தொட்டாலே பல வாட்டி சோப்பு போட்டு கழுவ மாட்டேங்குது. ஓ சூப்பர்.
இந்த புகையிலையும் வண்டி பார்த்தீங்கன்னா லோடு இப்போ இறக்க முடியாது இன்றைக்கி, எடை மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. முன்னாடி இருக்கிற வண்டி உள்ளே போகுது, நம்ம வண்டியும் உள்ளே பார்க்கிங்கில் கொண்டு போய் போடணும். லோடு உள்ளே என்ட்ராகிற கேட்டு பக்கம் வந்து மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு, எடை மிஷின். சரி, உள்ளே கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. காலையில் தான் நமக்கு இந்த புழுதி காற்றுல தான் படுத்து கிடக்கணும். வண்டிங்க புழுதி பறக்குதுங்க, தலையெல்லாம் பாருங்க. ஐயோ, நமக்கு வந்த சோதனை நாளைக்கு தான். நாளைக்கு காலையில் கூப்பிட்றேன், பார்க்கிங்கில் விட்டு நிப்பாட்டுங்க அப்படின்ட்டாங்க. நமக்கு பாருங்க கரெக்டாக அந்த கேட்டு கம்பெனி உள்ள என்ட்ரா ஒரு கேட்டு கிட்ட வந்து உள்ளே விட்டு நிப்பாட்டுங்க அப்படின்ட்டாங்க. கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து கடைசி நேரத்தில் இப்படி ஆகி போச்சு. உள்ள பார்க்கிங் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் மாதிரி ஒன்று இருக்குதுங்க. அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் எரிஞ்சாதான் நம்ம வண்டி என்ட்ரி ஆன மாதிரி கணக்கு. அது ஸ்கேன் ஆகாம எத்தனை வண்டிங்க ரிட்டர்ன் ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஸ்கேன் ஆகலன்னு. அந்த மைக்கில் சொல்கிறாங்க வண்டி நம்பரு, அந்த மைக்கு பக்கத்தாலே கொண்டு போய் நிப்பாட்டிக்கலாம். அப்போதான் வந்து அவங்க கூப்பிடுறது காதுல விழும். ஏன்னா அந்த மைக்கு கொர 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 கொரன்னு சவுண்டு வர்றதுனால கேட்கவே மாட்டேங்குது. அதுவும் வண்டி நிப்பாட்டிட்டு ரெண்டு வீலுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலோ பேக் வீலோ ரெண்டு கல் வச்சிடணும். கல் வைக்கலாம் அதுக்கு ஃபைனாமா பார்க்கிங்கில். அதுவும் குண்டங்குழி ரோடு அது, அந்த இடத்துல வந்து கல் வைக்கலன்னா ஃபைன் அந்த மாதிரி சொன்னாங்க. இதில் போட்டுலாமா? சரி, கொண்டு போய் நாமளும் பார்க் பண்ணுவோம் வண்டியை. இன்னைக்கு நிலவரம் அவ்வளோதாங்க, நாளைக்கு தான்.
கல் கட்டிருங்க. கல் கட்டலன்னா அதுக்கு தான் வந்து கத்த போகிறாங்க. அப்புறம் ஃபோட்டோ பிடிச்சுன்னு போகிறாங்களா? ஆமாம்,
வந்து ஒரு மேனேஜர் மாதிரி
அந்த பைக்கில் திரும்பி இருந்தாங்களா அவங்களா?
ப்ளூ பேண்ட்டு, அந்த ப்ளூ லைட், இந்த கலர் ஷர்ட் போட்டுன்னு உள்ள மேனேஜர் மாதிரி வந்திருந்தான்.
ம்,
அவங்களும் 3 சிப்பாய்ங்க மாதிரி வந்திருந்தாங்க.
சரி.
வந்து எல்லாம் வண்டியெல்லாம் பார்த்தாங்க. எந்த வண்டி கல் வைக்காதோ அந்த வண்டியெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிருந்தாங்க.
அதுக்கு நம்ம அமைதியாக கல் கட்டிட்டு இருக்கிறத நமக்கு நல்லது. ஏன்னா 500 கொடு 1000 கொடு ஃபைனு அப்படின்னு சொல்லி உக்காந்துக்கிட்டாங்கன்னா எதுக்கு தேவையில்லாத வேலை நம்மளுக்கு. இந்த ஜாக்கெட்டு இப்படி போனா தான் அடிக்குது. ஐயோ, அந்த ஹெல்மெட்டு அப்படியே தலையில் மாட்டியிருந்தல்ல, அது ஏங்க சொல்கிறீங்க? அந்த நான் சொல்ல முடியல, இப்போ ஒரு மாதிரியா இருக்குது தலையே. கடவுளே. சரி இறங்கி நான் கல் நமக்குனே வண்டி பக்கத்தாலே இருக்குது. இன்னொரு கல் வந்து பின்னாடி தான் போய் எடுத்துட்டு வரணும். டக்குடா ஒரு கல் வைத்து விட்டேன். அடடா, கல் மேலே நிற்கிது. கொஞ்சம் ஹேண்ட் பிரேக் எடுத்தானே வருமா? இப்படி நிப்பாட்டுறது நமக்கு சேஃப் இல்லை. ஓகே, இன்னொரு கல் எங்கே இருக்குது? இது பார்த்துட்டீங்களா? இந்த வண்டி கல் கட்டியிருக்காங்களா? அதே போல் எல்லா வண்டியும் கல் கட்டியிருப்பாங்க. எதுக்கு நாமளே வீணாக போய் மாட்டிக்கணுன்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. இருக்கடா கல், சின்ன கல்லே போதும். அவருக்கு பாருங்க லைட்டாக சரிஞ்சிட்டு இருக்குது. இன்னமுமே ஒழுகிட்டு இருக்கு சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா. பா, ஒரு பக்கமே சரிஞ்சிட்டு இருக்குது அப்படியே. எப்படி எட்டுன்னு போய் இடம் சேர்த்துவாங்களோ தெரியல. எப்பா எப்பா இப்படியெல்லாம் நடக்கும்போது தான் ரொம்ப சிக்கலாகி போயிடுறது. ஒரு ஆந்திரா வண்டி இது. பின்னாடி லோடு வந்து ஒரு பக்கம் ரைட் சைடில் வந்து ஒரு எத்தனை ஒரு 3 அடி வெளியே வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். 3 அடி 4 அடி வந்துட்டுருக்கோம். அப்படியே முன்னாடி வரைக்கும் அந்த சரியக்கூடிய நிலையில இருக்குது. ரொம்ப கஷ்டம். இவர் எட்டுன்னு போய் இடம் சேர்த்துற வரைக்கும் போதும் போதும் ஆயிரும்.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் வெடித்து அந்த மெட்கார்டு எப்படி தூக்கியிருக்கு பார்த்தீங்களா? டயர் வெடிச்சிச்சுன்னா ஒரு சில இதில் டயர் கொஞ்சம் மோசமாக இருக்கிற வண்டிங்கெலாம் கொஞ்சம் இப்படி தாங்க ஆகும். அப்போ அது நம்ம வண்டியிலலாம் சரியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பாதுகாப்புங்க. எப்படி தூக்கியிருக்கு பார்த்தீங்களா?
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு திருப்பி லோடு எதுவும் ஏற்ற முடியல. இந்த லோடு இறக்குனேன், இந்த கம்பெனி பார்க்கிங்கில் தான் நிற்கிறேங்க. அடுத்த லோடு வந்து ஒன்றும் செட் ஆகலை, கூப்பிட்றேன்னாங்க, அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை. சரி நானும் வண்டியிலே படுத்து கிடந்தேன். சரி பார்க்கலாம் இன்றைக்கி நிலவரம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்கேயே படுக்கிறோமா இல்லை அடுத்து வேறு எங்கேயாவது போகிறோமா என்னன்னு சொல்லி தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஒரு ஃபோன் அடிப்போம், அடிச்சுட்டு அப்புறம் யோசிப்போம். நம்ம வண்டியில் டீசல் டேங்க் எங்கே இருக்கா? BS6ல் அந்த பக்கம் இருக்கும், BS4ல் இந்த பக்கம் பிளாஸ்டிக் டேங்க் இருக்கும். அதே இன்னொரு வண்டியில் நான் பார்த்தேன், டேங்க் எங்கே தெரியுமா இருக்குது? இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, கேபின் பக்கத்தில். இந்த கேப்பில் அந்த கடைசி வரைக்கும், அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு டேங்க். இதில் பிடிக்குங்க எப்படியும் ஒரு 300 லிட்ரு, 250 300 லிட்ரு பிடிக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய டேங்கை. அதை நான் பதிவு லாஸ்ட்டில் அப்படியே ஆட் பண்ணி விட்றேன், பாருங்கள் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எது சேஃப்டி? இந்த மாதிரி வைக்கிறது சேஃப்டியா இல்லை இங்கே வைக்கிறது சேஃப்டியான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.